அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 23/02/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 11ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று ரோஹிணி மற்றும் மிருக சிருஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:32 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக செயல்களில் ஈடுபடுவதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும், வளர்ச்சியை அளிக்கக்கூடியதாக இருக்க போகிறது. பணியை பொறுத்தவரை அன்றாட பணிகளை மேற்கொள்ளும் போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களிடம் அகந்தை போக்கு காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். அணுகுமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவுகள் காணப்படலாம். பண பற்றாக்குறையை சந்திப்பீர்கள். இதனால் வருத்தமான மனநிலை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆற்றல் குறைந்து காணப்படுவதன் காரணமாக முதுகு வலியால் அவதிப்படுவீர்கள். சிறந்த ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பக்கூடிய பலன்கள் உங்களுக்கு அவ்வளவு சிறப்பாக கிடைக்காது. சவால்களை கையாள அனுசரணையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இன்று பணியை பொறுத்தவரை கடினமான பணிகள் காணப்படலாம். இதனால் நேரம் செலவாகும், கவலையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கலாம். பணியிடத்தில் சவால்களை சூழ்நிலையை சமாளிக்க வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணக்கமான உறவு காணப்படாது. ஒருவருக்கு ஒருவர் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக இன்றைய நாளை இனிமையாக்க முடியும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு ஏற்படுகிறது. இன்று அதிர்ஷ்டமும் காணப்படுகிறது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது உடன் பிறந்தோருடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கும் விதமாக அமையலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையப் போகிறது. உங்களுடைய திட்டங்களை செயலாற்ற நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீர்கள். தன்னம்பிக்கையை மேற்கொள்ள இன்று மேம்படுத்த வேண்டும்.
பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். பல வாய்ப்புகள் இன்று காணப்படுகிறது. அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உற்சாகமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். துணையுடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவு அதிகமானதாக காணப்படும். வங்கி இருப்பை அதிகரிக்க செய்யக்கூடிய நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் சிறந்த மனநிலையில் காணப்படுவீர்கள். தன்னம்பிக்கையோடு இருப்பீர்கள். ஆனால் அது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு சிறப்பானதாக இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தன்னம்பிக்கையோடு காணப்படுவீர்கள். இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். பயனுள்ள திட்டங்களை தீட்டுவீர்கள். இதன் மூலமாக நன்மை விளையும். பணியை பொறுத்தவரை இன்று பணியின் மூலமாக பல சாதகமான பலன்கள் பெறுவீர்கள். கூடுதல் பணவரவு, ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நண்பர் வீட்டு திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமான நிதிநிலை காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சி காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். அதனை நீங்கள் கையாள முயற்சி செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும் என்பதால் உங்களுடைய பணிகளை அமைதியாக மேற்கொள்ள வேண்டியது அவசியம். திட்டமிட்டு அதன்படி பணிகளை மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு உங்களிடம் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஏமாற்றத்தை அளிக்கக்கூடிய வகையில் அமையலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலையை கையாள்வதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சுமாரான ஆரோக்கியமாக அமையும். சளி, இருமல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய அன்றாட செயல்களை கவனமாக கையாள வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சஞ்சலமான உணர்வுகளால் பாதிக்கப்படுவீர்கள். ஆன்மீக நடவடிக்கைகள் அமைதி மற்றும் ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காரணமாக இன்று பணிகளை சரியான நேரத்தில் முடிக்க முடியாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சிபூர்வமாக நடந்து கொள்வீர்கள். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள போதிய பணம் காணப்படாமல் இருக்கலாம். கூடுதல் செலவுகள் மற்றும் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஒவ்வாமை காரணமாக சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நம்பிக்கையான நன்மை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பல நன்மைகள் விளையும் நாளாக அமைகிறது. நீங்கள் சிறப்பாக திட்டமிட்டு முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய துணையுடன் வெளியில் சென்று மகிழ்ச்சி அடைவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை மூத்தவர்களுடைய மூலமாக பண வரவு பரிசாக கிடைக்கப் பெறுவீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளில் சிறந்த வெற்றி காண முடியும். இன்று நீங்கள் புதிய விஷயங்களை கற்க விரும்புவீர்கள். ஆனால் சில காரணங்களால் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணிகள் நிலுவையில் இருக்கலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று அமைதியை இழந்து துணையிடத்தில் கோப உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. குழந்தைகளுக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக நீங்கள் அமைதியின்றி காணப்படுவீர்கள். இது ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை சோதிக்கும் சூழ்நிலை உருவாகலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணிகள் சலிப்பை தரக்கூடிய வகையில் இருக்கலாம். அதிக பணிகள் காரணமாக சில பணிகள் நிலுவையில் இருக்கும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே புரிந்துணர்வு பாதிக்கப்படலாம். அமைதியான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படுகிறது. உங்களுடைய பிரியமான ஒருவருடைய ஆரோக்கியத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக தொடை வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சில அசௌகரியங்கள் காணப்படலாம். விளைவுகள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டும். இந்த தந்தையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு அமைதியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை ஒழுங்கமைத்து பணியாற்ற சிறப்பாக திட்டமிட வேண்டும். நீங்கள் சிறந்த பலன் பெற இன்று கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசமாக இன்று உணர்ச்சிகரமாக நடந்து கொள்வீர்கள். இந்த போக்கு உறவின் புரிந்துணர்வை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை அல்லது சலுகை வகையில் பணம் கிடைக்கும். என்றாலும் சேமிக்கக்கூடிய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அதிக வேலை காரணமாக பதட்டம், மூட்டுகளில் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக அமைகிறது. எதிர்பாரா விதமாக நன்மை கிடைக்கும். இது உங்களுக்கு திருப்தியையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். விருந்தினர்களுடைய திடீர் வருகையால் மகிழ்ச்சி அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமான வாய்ப்புகள் காத்திருக்கிறது. பணியிட சூழல் இனிமையாக இருப்பதாக உணர்வீர்கள். பணியில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உற்சாகமான வார்த்தைகள் உங்கள் துணையை மகிழ்விக்கும். இருவரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. கணிசமான தொகையை சமாளிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்கும். இன்று நம்பிக்கையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். எதிர்காலம் பற்றிய முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வளர்ச்சி சுமூகமானதாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய தேவைகளை எளிதாக நிறைவேற்றுவீர்கள். அதிக பணம் சேமிக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. இதனால் பாதுகாப்பாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உறுதி காரணமாக ஸ்திரமான முன்னேற்றமான ஆரோக்கியம் கொண்டிருப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி வியூவர்.